நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயதை ஐம்பத்தெட்டாக குறைக்கும் திட்டம் இல்லை, தமிழக அரசு முடிவு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் சுமார் ஒன்பது லட்சம் அரசு ஊழியர்கள் உள்ளனர். இவர்களில் மூணு சதவீதம் பேர் ஒவ்வொரு ஆண்டும் பணி ஓய்வு பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் ஆண்டுதோறும் சுமார் இருபத்தி ஏழாயிரம் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுகிறார்கள். அறுபதாக அதிகரிப்பு அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. ஓய்வு பெறும் அரசு ஊழியர்களுக்கு உடனுக்குடன் அதற்குரிய நிதி வழங்கப்பட்டு வந்தது. கடந்த ஆண்டு மே மாதம் கொரோனா பரவல் பிரச்சினை காரணமாக தமிழக அரசின் நிதி நிலைமையில் கடும் நெருக்கடி ஏற்பட்டது. இதனால் ஓய்வு பெறும்போது அரசு ஊழியர்களுக்கு உடனடியாக நிதி கொடுக்க இயலாத நிலை ஏற்பட்டது. இதையடுத்து நிலைமையை சமாளிக்க அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயதை ஐம்பத்தெட்டிலிருந்து ஐம்பத்தொன்பதாக தமிழக அரசு உயர்த்தி அறிவித்தது. இந்நிலையில் கொரோனா பரவல் தொடர்ந்து நீடித்ததால் பொருளாதாரத்தில் எதிர்பார்த்த மேம்பாடு எட்டப்படவில்லை. இதன் காரணமாக கடந்த பிப்ரவரி மாதம் அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயதை ஐம்பத்தொன்பதிலிருந்து அறுபதாக அதிகரித்து உத்தரவிட்டார். கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயது அதிகரிக்கப்பட்டதால் தமிழக அரசிற்கு செலவின வகைகளில் பல கோடி ரூபாய் மிச்சமானது. இந்த நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக தலைமையில் புதிய அரசு அமைந்ததும் அரசு ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயது மீண்டும் ஐம்பத்தெட்டாக குறைக்கப்பட போவதாக உறுதி செய்யப்படாத தகவல் வெளியானது. இதற்கிடையே அரசு தரப்பில் இருந்தும் இது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டது. அரசு ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயதை மீண்டும் ஐம்பத்தெட்டாக குறைத்தால் எவ்வளவு பணம் ஒதுக்கீடு செய்ய வேண்டியது இருக்கும் என்று ஆலோசிக்கப்பட்டது. அரசு ஊழியர்களிடம் இது தொடர்பாக கருத்துகள் கேட்கப்பட்டன. ஏழாயிரம் கோடி அரசு நடத்திய ஆய்வில் கூடுதலாக ஏழாயிரம் கோடி தேவைப்படும் என்பது தெரிய வந்தது. இந்த தொகையை தற்போதுள்ள நிதி நெருக்கடி சூழ்நிலையில் கொடுக்க இயலுமா என்பது பற்றியும் ஆய்வு செய்யப்பட்டது. திட்டம் ஒத்திவைப்பு. நிதிநிலையை கருத்தில் கொண்டு ஐம்பத்தெட்டு வயதில் ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு பாண்டு வழங்க ஆய்வு செய்யப்பட்டது. ஆனால் இதை அரசு ஊழியர் சங்கத்தினர் ஏற்க மறுத்துவிட்டதாக தெரிகிறது. இதன் காரணமாக அரசு ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயதை ஐம்பத்தெட்டாக குறைக்கும் திட்டத்தை தள்ளி வைக்க அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். எனவே அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயது அறுபது என்பது தற்போதைக்கு எந்த மாற்றம் இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. நண்பர்களே, இந்த செய்தித்தாளை பொறுத்த வரைக்கும் ஓய்வு பெறும் வயதை அறுபதிலிருந்து ஐம்பத்தெட்டாக குறைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என்கிற ஒரு தகவல் தெரிகிறது. நண்பர்களே, இதை கருத்தில் கொண்டு யாரும் பயப்பட வேண்டாம். ஆசிரியர் நியமனங்களை பொறுத்த வரையில் மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிக அளவில் உள்ளது. ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பினால் குறைந்தது இருபதாயிரம் பணியிடங்களாவது இந்த அரசு நிரப்ப வேண்டிய சூழல் உள்ளது. அதனால் யாரும் கவலை கொள்ள வேண்டாம். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.